சொல்லுகிற மூன்று காரியங்கள். நம்பர் 1, அதாவது த பர்பஸ்ஃபுல் கமிட்மெண்ட், ஒரு நோக்கம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை. நான் செய்தி தலைப்புகளை சொல்லுகிறேன், பின்பு செய்திக்குள்ளே போகிறேன். முதலாவது எ பர்பஸ்ஃபுல் கமிட்மெண்ட், இரண்டாவதாக எ பர்சனல் இன்வால்வ்மெண்ட், மூன்றாவது எ பிராக்டிக்கல் அசஸ்மெண்ட். ஒவ்வொன்றாக சொல்லுகிறேன். பர்பஸ்ஃபுல் கமிட்மெண்ட், ஒரு நோக்கமுள்ள அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை. ஏதோ வாழ்கிறோம் என்றல்ல, ஏதோ வாழ்கிறோம், ஏதோ கிருபையிலே வாழ்க்கை ஓடுது, இல்லை. பாட்டு வேணா பாடலாம், ஆனா கிருபையிலே வாழ்க்கை ஓடினாலும் அந்த வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் தேவை. அவனுடைய வார்த்தை சொல்கிறது, that must be a purpose in your life. அந்த குறிக்கோளிலே அர்ப்பணம் இல்லாமல் குறிக்கோள் இல்லை. இன்றைக்கு எல்லாரும் சொல்லுகிறார்கள், நான் அர்ப்பணித்து விட்டேன். ஆனால் அந்த அர்ப்பணத்துல என்ன குறிக்கோள்? இன்னைக்கு நம்முடைய அர்ப்பணங்கள் எல்லாமே எதிர்பார்ப்பு, ஒன்றை பெற வேண்டும், இல்லையால் அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும். இல்லை அன்பானவர்களே, குறிக்கோள் இல்லாத ஒரு அர்ப்பணம் இல்லாவிட்டால் அந்த அர்ப்பணத்தில் ஒரு குறிக்கோள் தேவை. உங்களோடு பேசுகிறேனே, ஏன் பேசுகிறேன், எதற்காக? The purpose of my commitment. திரும்ப சொல்லுகிறேன், அந்த அழைப்பிலே உண்மையா இருங்கள், உங்களை அழைத்தவரிடத்துல உண்மையா இருங்கள். அதற்கு மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், the purposeful of your commitment. வேதம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாணமானாலும் தீர்க்கதரிசனங்களானாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள். அது அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றவே வந்தேன். நான் சொல்ல விரும்புகிற வார்த்தை, அன்பானவர்களே, கிறிஸ்து வந்த நோக்கத்திற்கு ஒரு வந்த காரணத்திற்கு நோக்கம் இருக்கிறது. வாசிக்கிறேன், வந்தேன் இது தெரியுமா? நிறைவேற்ற. அப்படியானால் அவர் வந்ததே ஏதோ நிறைவேற்றத்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்புடைய பிள்ளையே, இந்த பூமியில வந்த நோக்கம் என்ன? நிறைவேற இருக்கிறதா? சம்பாத்தியம் பண்ணினீர்கள், பிள்ளைகளை பெற்றீர்கள், வளர்த்தீர்கள், ஆளாக்கினீர்கள். ஆனால் அந்த வார்த்தை நான் படிக்க சொல்ல விரும்புகிறேன். அதாவது அது நிறைவேற இருக்கிறதா? தேவ திட்டம், தேவ தீர்மானம், தேவ நோக்கம், தேவனை உங்களை உருவாக்கின அந்த அவருடைய அனந்த ஞானம், அல்லாவிட்டால் உங்களை குறித்து தேவன் செய்ய விரும்புகிற அந்த பரலோக திட்டங்கள் நிறைவேற இருக்கிறதா? அந்த வார்த்தை திரும்ப சொல்கிறேன், வந்தேன் நிறைவேற்றுவதற்காக. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்புடைய பிள்ளையே, உங்க பூமியில உங்களை அனுப்பினாரே, அது நிறைவேற இருக்கிறதா? சொல்லலாம், சம்பாத்தியம் பண்ணினேன், பிள்ளைகளை பெற்றேன், படிக்க வைத்தேன், ஆளாக்கினேன், வீடு வாங்கினேன். அதல்ல நோக்கம். எல்லாவற்றுக்கும் மேலாக there must be a purpose of God.